அண்மை செய்தி, சாதிய பெயர்கள் நீக்குவது குறித்து கருத்து கேட்க மதுரை அமர்வு நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள சாலைகள், தெருக்களின் பெயர்களில் சாதிய பெயர்களை நீக்க தமிழ்நாடு அரசு பிறப்பித்த ஆணைக்கு தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் சாதிய பெயர்களை நீக்குவது குறித்து கருத்து கேட்க மதுரை அமர்வு நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சாதி பெயர்களை நீக்கி சமூக சமூக நீதியை அரசு கடைபிடிப்பது பாராட்டத்தக்கது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் உள்ளார். முத்துக்குமார், இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் என்ன, உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள சாலைகள் மற்றும் தெருக்களின் பெயர்களில் உள்ள ஜாதி பெயர்களை நீக்க தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையின் உத்தரவிற்கு தடை விதிக்க கோரி மனுவானது அளிக்கப்பட்டிருந்தது. அதாவது மதுரையை சேர்ந்த பரமசிவம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் தமிழக முதலமைச்சர் அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள் மற்றும் நீர்நிலையங்களுக்கு வைக்கப்பட்டுள்ள ஜாதி பெயர்களை நீக்குவதற்குண்டான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதன்படி கிராமங்கள், குடியிருப்புகள், தெருக்கள், நீர்ச்சா நீர்நிலையங்களுக்கு உள்ள ஜாதி பெயர்களை நீக்கி அரசாணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் காலனி, ஹரிஜான் குடியிருப்பு, வண்ணான்குளம் போன்ற ஜாதி பெயர்களை நீக்குதல், புதிய பெயரிடும் பணிகளை வரும் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் நடைமுறையில் உள்ள பல பிரச்சனைகள் உள்ளது. அதை அதனை நடைமுறைப்படுத்துவதில் பல பிரச்சனைகள் உள்ளது. எனவே இந்த அரசாணைக்கு அரசு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு இன்று நீதிபதிகள் அனிதா மற்றும் சுமந்த்குமார் அப்பன் ஆகியோர் அடங்கியுள்ள அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழக அரசின் இந்த திடீர் உத்தரவில் மாபெரும் குழப்பம் உள்ளது எனவும் ஆதார் அட்டை மற்றும் அடையாள அட்டைகளில் பதிவு பதிவு சான்று அடையாள அட்டைகளில் பாஸ்போர்ட் மற்றும் பாஸ்போர்ட்டில் பெயர் மாற்றுவதில் பெரும் சிக்கல்கள் ஏற்படும் எனவும் இந்த கருத்து இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு இந்த அறிவிப்பானை வெளியீடு அறிவிப்பாணையை வெளியிடு எனவே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என வாதிட்டார். அப்போது நீதிபதிகள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் இவ்வாறு செய்தால் மக்கள் எவ்வாறு முகவரி மற்றும் முகவரி மாற்றம் செய்வார்கள் என கேள்வி எழுப்பியிருந்தனர். மேலும் அப்போது அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி மனுதாரர் மனுவில் மனு செய்வதில் உள்நோக்கம் உள்ளது. இந்தியாவில் டெல்லி, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் தெருக்கள் பெயர் மாற்றப்பட்டுள்ளது, மாநிலங்களின் தலைநகர்கள் மாற்றப்பட்டுள்ளது. அப்போதெல்லாம் வராத குழப்பம் இப்போது எப்படி வந்துவிடும் என அவரது வாதத்தினை முன்வைத்தார். மேலும் இந்த அறிவிப்பாணையை செயல்படுத்துவது குறித்து செயல்முறைகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் ஜாதி பெயர்கள் உள்ள பகுதிகளில் மக்கள் கருத்து கேட்க வேண்டும், ஜாதி பெயர்கள் இருக்கும் இடத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லை என்றால் அதனை நீக்க வேண்டியது இல்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் இதில் எந்த வித இறுதி முடிவும் எடுக்கக்கூடாது எனவும் வாதிட்டிருந்தார். அப்போது நீதிபதிகள் சாதி பெயர்கள் நீக்குவது குறித்து மாநில அரசுகள் எடுத்துள்ள நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கது, அதே நேரத்தில் இதற்கு என்ன வழிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து தெளிவா தெளிவுபடுத்தப்படவில்லை, எனவே அது குறித்து பதில் மனு தாக்கல் செய்யுங்கள் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதுவரை ஜாதி பெயர்கள் மாற்றுவது குறித்து மக்கள் கருத்து கேட்பு ஆய்வு நடத்துவது செய்து கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இறுதி முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம் எனவும் உத்தரவிட்டு உத்தரவிட்டிருந்தனர். இந்த மனு குறித்து தமிழக அரசு தரப்பிலிருந்து விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் தரப்பிலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.